உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு நிச்சயிக்கப்பட்டு செய்யும் திருமணம், பிள்ளைகளே தங்கள் துணையை காதலித்து தேடிக்கொள்ளும் காதல் திருமணம். ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், தடைகள்? ஒரு 40-50 வருடங்களுக்கு பின் சென்று பார்ப்போம். அன்றைய காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் குறைந்தது ஒரு 5-6 குழந்தைகள். பாசம், நேசம், தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, அத்தை, ஒரு பெரிய ஒரு அன்பான குடும்ப வட்டம். தந்தை தன் பிள்ளைகள் குடும்பத்திற்கு சம்பாதிப்பதே முன்முனைப்பாக ஓடிக்கொண்டே இருப்பார். தாய் அந்த பணத்தை சரியாக நிர்வாகம் பண்ணி ஒரு குடும்ப தலைவியாக இருந்து நிர்வாகம் செய்வார்கள். படிக்க வைப்பது, அந்த பிள்ளைகளுக்கு 3 வேளை சாப்பாடு போடுவதே பெரும்பாடாக இருந்தது. அன்றைக்கு திருமணம் என்று வரும்போது தாத்தா பாட்டிமார்கள் நெருக்கடி கொடுப்பாங்க. ஏன் இன்னும் காலதாமதம் பண்ணுற, பேரன் பேத்தி எடுக்கணும், நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் திருமணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. தன் குலம் தம் குலம் கோத்திரத்திலேயே, தன்னோட குலத்திலேயே, தன்னோட சொந்தத்திலேயே தேடி கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு வந்து அந்த பிள்ளைகளுமே எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கிறது கிடையாது. அதில் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சண்டை சச்சரவு இருந்தால் உடனே அவங்க குடும்பம், சித்தப்பா, பெரியப்பா, சித்தி எல்லாமே ஒன்றா சேர்ந்து அதை ரொம்ப சுமூகமாக அந்த பிரச்சனையை அந்த அப்பயே முடித்து வெளியேற்றி மகிழ்ச்சியாக வாழ வைக்கக்கூடிய சூழ்நிலையில கொண்டு போயிடுவாங்க. கிராமப்புறங்கள்லாம் நாட்டாமைன்னா இருப்பாங்க, அவங்களாம் சேர்ந்து வந்து கொண்டு போய் முடித்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் அதிகபட்சம் ஒரு குடும்பத்திலேயே வந்து ஒரு பிள்ளை 2 பிள்ளைகள் தான் இன்னைக்கு இருக்காங்க. இது பூராமே அன்பு, பாசம், சித்தப்பா, சித்தி, பெரியம்மானா யார், என்ன உறவு அப்படின்ற ஒரு இதே தெரியாத நிலையாயிடுச்சு. சொந்த பந்தங்களுமே எல்லாத்தையுமே வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் தான் ஒரு பத்திரிகை அனுப்பிச்சி விடுவாங்க. அதை பார்த்துட்டு யார் என்ன உறவின் முறைகளையும் யாருக்குமே தெரியாத ஒரு கம்ப்யூட்டர் காலமாக போயிட்டுருக்கு.
இன்றைய சூழலில் அப்பா தான் வந்து எந்த அளவுக்கு அவர் சம்பாரித்து கடைசியாக வாங்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட்டில் வந்து அவர் கடைசியாக வாங்கக்கூடிய பணத்தை இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் IT company அதெல்லாம் பண்ணி ஒரு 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 மாதம் ஒரு 6 மாதத்துலேயே அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய நிலை வந்துருச்சு. சரி, இப்போ பெற்றோர்கள் திருமணத்தில் தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது. முதல் நாம் செய்ய வேண்டியதை பார்ப்போம். ஒரு குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வயசு, ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு 28 வயசு, பெண் பிள்ளைக்கு 25 வயசு ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாணத்தை நோக்கி அதுக்கான இதை கொண்டு போயிடணும். இல்லை நான் ஹையர் ஸ்டடி தான் படிப்பேன், நான் போக போகிறேன் அப்படின்னா அதிகபட்சமாக பெண் பிள்ளைகளுக்கு ஒரு 28 வயசு, ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு 30 வயசில் கல்யாணம்ன்ற ஒரு இடத்த நம்ம கொண்டு போயிடணும். அடுத்து சீர்முறை சீர் வரிசையில் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஒரு கமிட்மெண்ட் ஒரு சீருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை அந்த திருமணம் அந்த மகால ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு வந்து வேண்டியதை செஞ்சு கொடுத்து முடிச்சிடும். இல்லை நான் சொத்துக்கள் நான் கொடுக்க போகிறேன், என் வயசுக்கு அப்புறம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா அது ஒரு செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்டுன்ற மாதிரி பண்ணி அவங்ககிட்ட அதை அப்பயே நம்ம ஒப்படைச்சிடலாம். குழந்தைகள் ஒருவேளை நான் வந்து காதல் திருமணம் தான் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னா அதை புரிதலுக்கு ஒரு காலதாமதமானாலும் கொஞ்சம் நாள் கழித்து அதை புரிய வைக்கக்கூடிய நிலையில் அதை சம்மதிக்கிற நிலையில் கொண்டு வரலாம். அடுத்து செய்யக்கூடாதது, திருமணத்தில் பெற்றோர்கள் செய்யக்கூடாதது, தன் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ படித்து கல்யாணம் ஆகும் நிலை வந்துவிட்டால் தனக்கு வருமானம் பணம் வரும் அப்படின்ற மாதிரி பெற்றோர்கள் நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்களோட கல்யாணத்தை, பிள்ளைகளோட கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க, தள்ளி போடக்கூடாது. அடுத்து ஆண் பிள்ளை இல்லை பெண் பிள்ளை மட்டும்தான் அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா முன்னாடியே அவங்க ஆண் பெற்றோர்கள் அவங்களோட வாரிசுட்ட அவங்களோட பெற்றோர்கிட்ட பேசிடணும், அந்த மாதிரி பெண்ணோட வருமானத்தில் எனக்கு ஒரு பகுதி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. ஆண் திருமணமாகி தனி குடித்தனம் போகணும் அப்படின்னா அதுக்கு சம்மதிச்சிடலாம். அதுக்கான வருமானங்கள் எனக்கு வந்து அதுக்கான பண தேவைகளை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போக விடாமல் தடுத்து பண்ணக்கூடாது. இதில் மூணாவது நம்ம பார்க்க போகிற காதல் திருமணம். அந்த காதல் திருமணத்தில் தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள். ஏன்னா ஒரு IT company அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து உடனே போயிடுறாங்க, உடனே பார்க்குறாங்க, உடனே புரிஞ்சுக்கிறாங்க, உடனே காதல் வாழ்க்கை. அடுத்து எவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து உள்ள காதல் வாழ்க்கையில் போனாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துடுறாங்க. நிறைய இன்னைக்கு கோர்ட்டு முறைகள் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கும். காரணம் இன்னைக்கு பணம் எவ்வளோ அவங்க வந்து ஏர்ன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி சரிபாதி அவங்களோட பணங்கள் வந்து பண தேவைகளுக்கு எவ்வளோ அவங்களுக்கு தேவையோ அதுக்கு மேலேயே ஒரு சம்பாதிக்கக்கூடிய நிலை வந்துருச்சு.
ஒரு காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க குடும்பத்தில் பழக்கப்பட்ட ஒரு குடும்பம் சார்ந்தவங்களை இருந்தாங்கன்னா ஒரு புரிதலோட அந்த திருமணத்தை நல்லபடியாக அதை வந்து பண்ணலாம். குடும்பம் புரிதலோடு அவங்க குடும்பத்தை சொந்த பந்தம் இல்லை அவங்க பார்ட்னராக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வட்டாரம் இருந்தால் குடும்பத்தை வந்து ஓரளவுக்கு புரிதல் இருக்கும்போது அந்த காதலில் மனக்கசப்பு பிரிவு வர்றது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அடுத்து காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து லவ் பண்ணுற இடத்துல இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறையா ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியை வச்சே குடும்பத்தை வந்து விசாரிக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி அது சாதாரண முறையாயிடுச்சு. ரெண்டாவது, குழந்தைகள் என் வாரிசு தலைக்குமா, அதுக்கெல்லாம் வந்து மருத்துவ ரீதியாக எல்லாத்தையும் பாருங்க அப்படின்ற மாதிரி சூழல் உருவாயிருக்கு. இன்னொரு இதில் வந்து லிவிங் டுகெதர், வெளிநாடுகளில் இருக்க மாதிரி பழகிட்டு இதுக்கப்புறம் அந்த திருமணத்தை செய்வோமா வேணாமா அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் இன்னைக்கு பரவிடுச்சு. இப்படி தான் நம்ம இதில் வந்து திருமணம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, ஒரு சின்ன ஒரு கவுன்சிலிங் வேணும்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க நம்ம ஆஃபீஸ்க்கு. நானும் கிட்டத்தட்ட ஒரு காலையிலேருந்து மாலை வரைக்கும் உட்காந்துருக்கேன். அந்த ரெண்டு பேரும் வரவே இல்லை. அந்த ரெண்டு பேரையுமே அந்த லாயர் தான் கூப்பிட்டு வராங்க, வழக்கறிஞர்கள் தான் கூப்பிட்டு வராங்க. பெண்ணு சைடும் சரி ஆண் சைடும் சரி, எங்களுக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக. அதுக்கு முன்னாடி என்னோட சொந்தக்காரவங்க இவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மாலை 7 மணிக்கு கிளம்பிடுமான்ற நேரத்தில் அப்புறம் தான் அவங்க வழக்கறிஞர்லாம் அந்த ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு வராங்க. சென்னையிலேருந்து வராங்க. அப்போ ஏன் இவ்வளோ தாமதம் ஆயிடுச்சுன்னும் போது எனக்கு பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் ஆயிடுச்சு சார் அப்படின்றாங்க. சரி, உங்கள் பிரிவினைக்கு மனக்குழப்பத்துக்கு என்ன காரணம், உங்கள் பெற்றோர்களா நீங்களே தானா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை சார். அப்போ எதுக்கு அப்புறம் பிரியணுன்றீங்க, அப்புறம் எதுக்காக எங்களை இவ்வளோ நேரம் காத்திருக்க வைக்கிறீங்க, உங்கள் பெற்றோர்கள் வந்திருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, நாங்களும் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்ன விஷயம் அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. நாங்கள் ஒரு பெங்களூரில் நாங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் நாங்கள் இருந்துட்டு தான் வர்றோம், சந்தோஷமாக தான் இருக்கோம், எங்களுக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் பையன் வாழ்வாதாரத்தில் அவங்களோட வாழ்க்கையில் வந்து அவனுக்கு வருமானம் பத்தலை, அதனால் நான் நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ முடியல. பொண்ணுகிட்ட கேட்டோம்னா பையன்கிட்ட கேட்டோம்னா அதே தான் சொல்கிறான். நானுமே வந்து ஒரு வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த வாழ்க்கையை வந்து நல்லா கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறமும் எங்கள் வாழ்க்கை முறைகள் வந்து தொடரும், அதில் எங்களோட அன்பில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சின்ன சின்ன ஈகோ, புரிதல் கிடையாது. ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டி போடலைன்னு ஒரு பிரச்சனை, காலையில் என் மருமக சீக்கிரம் எந்திரிக்கலைன்னு பிரச்சனை, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்து புரிதலே இல்லாமல் ஒரு சூழல் வந்து காலங்கள் ரொம்ப மோசமாயிடுச்சு. அதனால் நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, இதில் கலியுகத்தில் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரித்து பார்க்க முடியாத காலம் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி உருவாயிருச்சு அப்படின்னா கோர்ட்டுக்கு போனோம் அப்படின்னா ஜீவனாம்சம், சொத்தின் உரிமை, இந்த மாதிரி எவ்வளவோ போயிட்டே இருக்கு. அதனால் இன்றைய காலகட்டத்தின் சூழ்நிலையை புரிந்து நம் மதியின் கூர்மையை பயன்படுத்தி காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் கலந்தே திருமணம் செய்வதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாத ஒரு சூழலில் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் என்பதுதான் நமது தூரிகையின் எண்ணம். நன்றி. நான் உங்கள் Thoorigai.